ஒரு அடர்ந்த காட்டில் சிங்கம் ஒன்று இருந்தது. பசி வந்தால் புத்தியை மறந்து காட்டில் உள்ள அனைத்து மிருகங்களையும் கண்மூடித்தனமாக வேட்டையாடி பிடிக்கும். சிங்கம் ஒரு மிருகத்தை வேட்டையாடும் வேகத்தில் பல மிருகங்களை இடித்து தள்ள அவைகள் அடிபட்டு உயிரை விட்டன. இன்னும் சில மிருகங்கள் கை கால்களை இழந்தன. ஆனால் சிங்கமோ வேட்டையாடிய மிருகத்தை மட்டும் தின்றுவிட்டு அடிபட்டு இறந்த மிருகத்தை கண்டுகொள்ளாமல் சென்றுவிடும். இதனால் காட்டில் வாழும் அனைத்து மிருகங்களும் ஒன்று கூடி பேசி சிங்கத்தால் ஏற்படும் தேவையற்ற உயிரிழப்பை தடுக்க ஒரு முடிவை மேற்கொண்டன. உடனே அனைத்து மிருகங்களும் சிங்கத்திடம் சென்றன. ஒரு வயதான காட்டெருமை சிங்கத்தை பார்த்து, தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம், நீங்கள் வேட்டையாடும் பொழுது தன் நிலை மறந்து மிகவும் ஆக்ரோஷமாக செயல்படுகிறீர்கள். இதனால் நிறைய மிருகங்கள் தங்களது வாழ்க்கையை இழக்கிறது. இறந்த மிருகத்தை உண்ணும் பழக்கம் உங்களுக்கு இல்லாததால் அந்த இறப்புக்கு காரணமே இல்லாமல் போகிறது. இதனை தவிர்ப்பதற்காகவும் அதே சமயம் உங்கள் பசியை போக்குவதற்காகவும் நாங்கள் ஒரு முடிவு செய்திருக்கிறோம் என்று கூறியது. சிங்கமும் சரி சொல்லுங்கள் என்று கூறியது. உடனே ஒரு மான், சிங்கராஜாவே, தினமும் ஒரு மிருகத்தை நாங்களே உங்களிடம் அனுப்பி வைக்கிறோம், நீங்களாக எங்கும் இரை தேடி செல்ல வேண்டாம் என்று கூறியது. இயற்கையிலேயே சிங்கம் சோம்பேறி என்பதால் இந்த டீல் அதற்கு ரொம்ப பிடித்திருந்தது. சரி, அப்படியே ஆகட்டும் என்று கூறியது சிங்கம். அந்த காட்டு மிருகங்கள் குட்டி மிருகங்களை பாதுகாத்து கொண்டு அதிக நாள் வாழ்ந்த வயதான மிருகத்தை தேர்ந்தெடுத்து சிங்கத்துக்கு இரையாக அனுப்பி வைத்தன. மாடு, குரங்கு, ஆடு, மான், காட்டெருமை என்று தினமும் ஒரு மிருகம் சிங்கத்துக்கு இரையாய் போனது. இப்படியாக நாட்கள் தொடர்ந்தது. சிங்கமும் எந்த ஒரு உடல் உழைப்பும் இன்றி அதனிடம் ஒரு மிருகங்களை கொன்று புசித்தது. ஒரு நாள் வயது முதிர்ந்த முயலுக்கு இந்த முறை வந்தது. ஒரு கிளி வந்து, நீதான் இன்று சிங்கத்துக்கு இரையாக செல்ல வேண்டும், சீக்கிரம் செல் என்று கூறி பறந்தது. குட்டி முயல்களிடம், சென்று வருகிறேன், நீங்கள் பத்திரமாக இருங்கள் என்று கூறிவிட்டு சோகமாக நடந்தது பெரிய முயல். சிங்கத்திடம் போகும் முன் தனக்கு பிடித்த கேரட்டை இறுதியாக ஒரு முறை சுவைத்து தின்றுவிட்டு செல்ல எண்ணியது முயல். விரைவாக அது கேரட் தோட்டத்திற்கு சென்று கேரட்டுகளை தோண்டி எடுத்து ரசித்து ருசித்து ஆசை தீர சாப்பிட்டது. ஒரு ஆற்றங்கரை அருகே மிக பெரிய சாயப்பட்டறை ஃபேக்டரி இருந்தது. அதிலிருந்து வெளிவரும் வண்ண வண்ண கழிவுகள் தூய்மையான ஆற்று நீரில் கலக்கிறது. அந்த நீர் பிசு பிசுத்து போகிறது. நீருக்குள் இருக்கும் மீன்கள் மூச்சு விட முடியாமல், கெமிக்கலில் வாழ முடியாமல் இறந்து மிதந்து கிடக்கிறது. ஆற்றின் மறுபுறம் கழுதை புலிகளிடமிருந்து தப்பிக்க ஓடி வந்த நரி ஒன்று அந்த ஆற்றில் குதித்தது. அந்த ஆற்றில் சாயக்கழிவுகள் மிகுதியாக இருந்ததால் நரியால் நீந்தி மறுபுறம் வர முடியாமல் தவித்தது. அந்த வழியாக ஒரு முயல் அதை பார்த்து பரிதாபப்பட்டு உடனே அருகில் இருக்கும் ஆலமரத்து விழுதுகளில் ஒரு விழுதை எடுத்து ஆற்றில் வீசியது. அதை பிடித்து கொண்ட நரி மெல்ல கரையேறி வந்தது. முயலுக்கு நன்றியை சொன்னது. ஆனால் முயல் நரியின் மேல் ஒட்டியிருக்கும் பல வண்ண நிறத்தை பார்த்து சற்று பயந்தபடி, யார் நீ என்று கேட்டது. உடனே நரி திரும்பி ஆற்றின் நீரில் தனது சாயம் கலந்த உடலை பார்ப்பது. அதற்கே புதிய தோற்றத்தில் அது தெரிவது.
உடனே தந்திரமாக சிந்தித்து முயலை பார்த்து குரலை கொடூரமாக மாற்றிக்கொண்டு, நான் மிகவும் கொடுமையான மிருகம். ஆனால் உன்னிடமும் உன்னை சார்ந்தவர்களிடமும் பேரன்புடன் பழகுவேன். ஏனென்றால் நீ என் உயிரை காப்பாற்றியவன் என்று நரி கூறியது. உடனே முயல், நீ சிங்கத்தை விட பெரியவனா என்று கேட்டது. உடனே அந்த நரி, சிங்கம், புலி, சிறுத்தை, ஜாக்குவார், முதலை, காண்டாமிருகம், கரடி, யானை, இப்படி எந்த பெரிய மிருகத்தை வேணாலும் கூட்டி வா, நான் உன்னை பார்த்து விடுகிறேன் என்று சொன்னது நரி. வண்ணம் ஒட்டிய நரி பேசியதை கேட்டு முயல் மிகவும் பயந்து விட்டது. பயப்படாதே, பயப்படாதே, உன்னையும் உன்னை சார்ந்தவரை நான் எதுவும் செய்ய மாட்டேன் என்று முன்பே சொன்னேன் அல்லவா என்று நரி நினைவு கூறியது. முயலும் சற்று நிம்மதியானது. நீ என்ன வேறு காட்டைச் சேர்ந்தவனா என்று கேட்க, ஆமாம், நான் பக்கத்து காட்டை சேர்ந்தவன். சரி, எவ்வளவு வேகமாக இங்கு சென்று கொண்டிருந்தாய் என்று கேட்டது. எங்கள் காட்டில் ஒரு புதிய சட்டம் ஒன்று உள்ளது. சிங்கத்திற்கு தினமும் ஒரு மிருகம் விருந்தாக செல்ல வேண்டும். இன்று நான் சிங்கத்திற்கு விருந்தாக செல்ல இருக்கிறேன். அதனால் தான் இறுதியாக எனக்கு பிடித்த கேரட்டை தின்றுவிட்டு செல்லலாம் என்று வந்தேன். வரும் வழியில் உன்னை காப்பாற்றும் பாக்கியம் எனக்கு கிடைத்தது. என் உயிர் போகும் வேளையிலும் ஒரு உயிரை காப்பாற்றும் சக்தியை கொடுத்த அந்த இறைவனுக்கு நன்றி என்று முயல் வானத்தை பார்த்து கூறியது. நீ மிகவும் புனிதமானவன். நீ எல்லாம் சிங்கத்திற்கு பலியாக கூடாது. உன்னை காப்பதற்காக தான் அந்த இறைவன் என்னை அனுப்பியுள்ளார். உடனே முயல் ஆர்வ மிகுதியால், உன்னால் என்னை காப்பாற்ற முடியுமா? என்னை திரும்ப என் குடும்பத்திடம் சேர்க்க முடியுமா என்று கேட்டது. உடனே அதற்கு நரி சிரித்தபடியே, நான் மிகவும் சக்தி வாய்ந்தவன், அதை நீ நம்புகிறாயா? உடனே முயல், நான் நம்புகிறேன் என்று சொன்னது. நீ எனக்கு மிக பெரிய உதவி செய்திருக்கிறாய். அதற்கு கைமாறாக நானும் உனக்கு ஒரு உதவி செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன் என்று கூறியது. முயல் முகத்தில் சற்று சந்தோஷம் பிறந்தது. உடனே முயல் காதில் நரி ஏதோ சொன்னது. முயலும் அங்கிருந்து சென்றது. சிங்கம் இருக்கும் இடத்திற்கு வந்து சேர்ந்தது முயல். அங்கு பசியுடன் காத்திருந்த சிங்கம், அட சோம்பேறி முயலே, ஏன் இவ்வளவு தாமதம்? என் பசி வயிற்றை கிழிக்கிறது என்று கொந்தளித்தது சிங்கம். உடனே முயல், மன்னித்து விடுங்கள் சிங்கராஜாவே, வரும் வழியில் ஒரு வினோதமான மிருகத்தை பார்த்தேன். அது என்னை தின்ன நூதனமாக திட்டம் போட்டது. அதிலிருந்து தப்பித்து வரவே காலதாமதமாகிவிட்டது என்று கூறியது. கோபமுற்ற அந்த சிங்கம், என் இரையை வேறு ஒரு மிருகம் பறிப்பதா? சரி, யார் அந்த மிருகம்? என்னிடம் காட்டு, அதையும் கொன்று புசிக்கிறேன் என்று இருமாப்புடன் கத்தியது. என்னுடன் வாருங்கள், அந்த மிருகத்தை காட்டுகிறேன் என்று சிங்கத்தை அழைத்து சென்றது. பசியுடன் இருந்த சிங்கம் சற்று சோர்வாக மெதுவாக முயலுடன் நடந்து சென்றது. ஒரு பெரிய மலை குகைக்குள்ளே சிங்கத்தை முயல் கூட்டி வருவது. இங்குதான் அந்த கொடிய மிருகத்தை பார்த்தேன் என்று முயல் சொன்னது. உடனே சிங்கம் அந்த குகையின் உள்ளே சென்று, ஏய் புதிய மிருகமே, எங்கே ஒளிந்து கொண்டிருக்கிறாய்? என் இரையை கொல்ல உனக்கு எப்படி தைரியம் வந்தது என்று கத்தியது. பாறையின் மறைவில் இருந்து நரி ஒன்று ஆக்ரோஷமாக வந்து கத்தியது. அதன் நிழல் மிகவும் பெரிதாக பாறையில் விழுந்தது. அதை பார்த்த சிங்கம், என்ன இது புதுவிதமான மிருகம்? யார் நீ? இப்படி ஒரு மிருகத்தை இந்த காட்டில் இதுவரை பார்த்ததே இல்லையே என்று சொன்னது. உடனே அந்த நரி, நான் முயலை வேட்டையாட வரவில்லை. இந்த சிறிய முயல் என் பசியை எப்படி போக்கும்? முட்டாள் சிங்கமே, இந்த முயல் வெறும் தூண்டில்தான். என் இரையே நீதான். உன்னை வேட்டையாடதான் இந்த முயலை வைத்து உன்னை நான் இங்கு வரவழைத்தேன் என்று கூறியது. சற்று பயந்த சிங்கம், என்ன சொல்கிறீர்கள்? என்னை ஏன் நீங்கள் கொல்ல வேண்டும்? நான் என்ன செய்தேன் உங்களுக்கு என்று கூறியது. அதேதான் நான் கேட்கிறேன். இந்த முயல் உனக்கு என்ன தவறு செய்தது? நீ அதை கொன்று தின்பது சரியா? உடனே சிங்கம், இவைகளெல்லாம் நான் உண்பதற்காக படைக்கப்பட்டவை என்று கூறியது. உடனே அந்த நரி, அதே போல்தான் நான் உண்பதற்காகத்தான் நீயும் படைக்கப்பட்டாய். சிங்கமே, உனக்கு சதைப்பிடிப்பு மிகவும் அதிகமாக உள்ளது. உன்னை கொன்று தின்றால் ஒரு மாதத்திற்கு என் வயிறு நிம்மதியாக இருக்கும் என்று கூறியது. பயந்து போன சிங்கம் அதனிடமிருந்து தப்பிக்க குகையை விட்டு வெளியே ஓடி வந்தது. நரியும் பின்னால் விரட்டி வந்தது. நரியிடமிருந்து தப்புவதற்காக அந்த பிசுபிசுத்த சாய கழிவுகள் கலந்த ஆற்றில் குதித்தது. அந்த தண்ணி மிகவும் தடிமனாக இருந்தது. சிங்கத்தால் சரியாக நீந்த முடியவில்லை. தண்ணீருக்கு அடியில் மூழ்கியது. அதை பார்த்த முயல் உயிர் தப்பினோம் என்று நிம்மதி அடைந்தது. முயல் நரியனை முழுமையாக நம்பி காட்டுக்குள் அழைத்து செல்கிறது. அனைத்து மிருகங்களையும் அழைத்து நரியினை அறிமுகப்படுத்தி தனது நண்பன் என்று கூறுகிறது. கிளி முயலை பார்த்து, நீ இன்னும் சாகவில்லையா என்று ஆச்சரியமாக கேட்டது. இல்லை இல்லை, இனி அந்த சிங்கத்தால் நமக்கு எந்த ஒரு தொல்லையும் இல்லை. இந்த காட்டில் இனி நாம் நிம்மதியாக வாழலாம் என்று கூறியது. நீ எப்படி தப்பித்தாய் அந்த வெறி பிடித்த சிங்கத்திடமிருந்து என்று ஒரு மான் கேட்டது. அதற்கு அந்த முயல் நரியை காட்டி, இவர்தான் என்னை காப்பாற்றினார். அது மட்டுமல்லாமல் இவர் அந்த சிங்கத்தை ஆற்றில் தள்ளி கொன்றும் விட்டார். இனிமேல் அந்த சிங்கம் இந்த காட்டுக்கு வரவே வராது என்று மகிழ்ச்சியாக சொன்னது முயல். உடனே ஒரு மாடு, சிங்கம் இறந்தது நல்ல செய்திதான். ஆனால் இந்த மிருகத்தை பார்த்தால் பயமாக இருக்கிறது. இது நம்மை கொன்று தின்றாதா என்று கேட்டது. இந்த மிருகம் நம் பாதுகாவலர், இவரால் நமக்கு எந்த தொந்தரவும் வராது என்று அனைத்து மிருகங்களுக்கும் முயல் உத்தரவாதம் கொடுத்தது. உடனே ஒரு ஆடு நரியை பார்த்து, இந்த மிருகத்தை பார்க்க வினோதமாக இருக்கிறது. இப்படி ஒரு மிருகத்தை நான் இதுவரை பார்த்ததே இல்லை என்று கூறியது. எல்லா மிருகமும் அதே வார்த்தையை சொன்னது. சற்று பயந்து போன நரி அந்த நிலைமையை சமாளிக்க புலியை போல உரும்பி, எனக்கு பசிக்கிறது, ஏதாவது உணவு கொண்டு வாருங்கள் என்று கூறியது. உடனே அனைத்து மிருகமும் ஓடி சென்று அன்னாச்சி பழம், மாம்பழம், பலாப்பழம், தேங்காய் நீர் அனைத்தும் கொண்டு வந்து நரியின் முன்பு வைத்தன. நரி அனைத்தையும் நன்றாக சாப்பிட்டது. அந்த வண்ணம் பூசிய நரிக்கு காட்டில் உள்ள அனைத்து மிருகங்களும் தினமும் விதவிதமான உணவுகள் பரிமாறி சிங்கத்திடமிருந்து எங்களை காப்பாற்ற வந்த உங்களுக்கு மிக்க நன்றி என்று கூறின. நரியும் அந்த காட்டில் ராஜாவை போல சந்தோஷமாக வாழ்ந்தது. இப்படியே அனைத்து மிருகங்களும் அந்த நரியை சொகுசாக பார்த்து கொண்டது. நரியும் பழங்கள், தேன், காய்கறிகள் என்று சாப்பிட்டு நன்றாக உடலை பெருத்தது. எல்லாம் நன்றாக போய்க் கொண்டிருந்தன. காலங்கள் உருண்டோடின. கவலையற்ற அந்த காட்டில் அனைத்து மிருகங்களும் நன்றாக சாப்பிட்டு நன்றாக சதைப்பிடிப்பு பெற்று மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தன. அந்த காட்டில் ஒரு நாள் நிறைய நரிகள் திடீரென்று வந்தன. அதை பார்த்து மற்ற மிருகங்கள் எல்லாம் பயந்து நடுங்கின. உடனே முயல் வண்ணம் பற்றி கொண்ட நரியிடம் வந்து, யார் இந்த நரிகள், புதிதாக இருக்கிறார்கள் என்று கேட்டது. இவர்கள் எல்லோரும் எனது சகோதரர்கள். நாங்கள் இருந்த காட்டில் நிறைய கழுதை புலிகள் இருந்தன. அவைகள் அனைத்து ஆடு மாடு மான்களையும் கொன்று தின்றுவிட்டன. இப்போது அந்த காட்டில் எங்களுக்கு எந்த உணவும் கிடைப்பதில்லை. அதற்கு நாங்கள் என்ன செய்ய முடியும் என்று முயல் கேட்க, உடனே நரி, இந்த காட்டில் தான் நீங்கள் எல்லோரும் நன்றாக செடி கொடிகளை மேய்ந்து கொழுத்து போய் கறியும் சதையுமாக நன்றாக இருக்கிறீர்களே என்று சொல்ல அனைத்து மிருகமும் அச்சம் கொள்கிறது. இனி என் பசியும் என் சகோதரர்கள் பசியும் நீங்கள் தான் போக்க வேண்டும். பால் பழத்தை கொடுத்தல்ல, உங்கள் இறைச்சியும் குருதியும் கொடுத்து என்று நரி கூற, உடனே அதற்கு முயல், நாங்கள் தான் உனக்கு பால் பழம் காய்கறிகள் எல்லாம் கொடுத்தோமே. நீங்கள் சாதாரண தாவர பட்சிகள், அதனால் எங்களது உணவு பழக்கம் உங்களுக்கு புரியாது. நாங்கள் மாமிச பட்சிகள், இறைச்சியும் குருதியும் எங்களுக்கு மிகவும் பிடித்த உணவு. அந்த உணவை உண்ணாமல் இருந்து என் உடலே தளர்ந்து விட்டது பார் என்று நாக்கை நீட்டி காட்டியது நரி. பயந்து போனது முயல். அதுவும் இல்லாமல் நான் ஏன் இதுவரை அமைதியாக இருந்தேன் என்றால், நான் இந்த காட்டிற்கு வரும்பொழுது நீங்கள் எண்ணிக்கையில் மிகவும் குறைவாகவும் சரியாக சாப்பிடாமல் உடல் இளைத்து போயிருந்தீர்கள். கடந்த நான்கு மாதத்தில் இனப்பெருக்கம் செய்து நிறைய குட்டிகளையும் போட்டு அதையும் நன்றாக வளர்த்து இருக்கிறீர்கள். அதுவும் இல்லாமல் நன்றாக தின்று கொழுத்தும் இருக்கிறீர்கள். இப்பொழுது உங்கள் இறைச்சியும் குருதியும் எனக்கு மட்டுமின்றி என் சகோதரர்களுக்கும் போதுமானதாக இருக்கும். எனவே நான் இவ்வளவு காலம் அனைத்தையும் அடக்கி கொண்டு அமைதியாக இருந்தேன். எல்லாம் ஒரு கணக்கு தான் நண்பா என்று முயலை பார்த்து நரி தந்திரமாக கூறியது. உடனே முயல், என்னை நண்பா என்று குறிப்பிடாதே என்று கோபமாக சொல்லியது. அனைத்து மிருகங்களும் முயலை திட்ட ஆரம்பித்தது. ஒரு வெறிபிடித்த மிருகத்தை கொன்றுவிட்டு ஒரு வெறிபிடித்த அரக்கனை கொண்டு வந்து வைத்து விட்டாயே இந்த காட்டில் என்று. அதிர்ச்சி அடைந்த முயல் நரியை பார்த்து, இது எல்லாம் கொஞ்சமும் சரியில்லை. உனக்கு அடைக்கலம் கொடுத்தவர்கள் நாங்கள். எங்களை கொன்று புசிப்பது தர்மமில்லை. நரியே, நீ மிகவும் கொடூரமானவன். எங்களுக்கு துரோகம் செய்து விட்டாய் என்று கூறியது. உடனே நரி சிரித்து கொண்டே, நீ மேயும் செடிகளிடமும் புற்களிடமும் கேள், அவைகள் சொல்லும் நீயும் உன் கூட்டமும் எவ்வளவு கொடூரமான மிருகங்கள் என்று. நீங்கள் உயிருள்ள தாவரங்களை தின்ன பாவம் பார்ப்பதுண்டா? அதேபோல் நாங்களும் உங்களை போன்ற மிருகங்களை கொன்று உண்ணும் பொழுது பாவமே பார்ப்பதில்லை, ருசியை மட்டும்தான் பார்ப்போம். இந்த உலகத்தில் சரி, தவறு, நியாயம், தர்மம், நீதி, தியாகம், துரோகம் இப்படி எதுவுமே கிடையாது. நீ பசிக்காக தாவரங்களை உண்பது சரி என்றால் நாங்களும் பசிக்காக உங்களை உண்பது சரி. பசி என்று வந்துவிட்டால் பாவம் இல்லை, பழியும் இல்லை, தப்பும் இல்லை, சரியும் இல்லை, தர்மம் இல்லை, அதர்மம் இல்லை, நியாயம் இல்லை, அநியாயம் இல்லை. பசித்த உடலுக்கு இரையாக நீ செல்வதே ஒரு புண்ணியம் தான். வா, என் பசியை போக்கி புண்ணியம் அடைந்து கொள் என்று நரி கூறியது. முதலில் நீ என் பசியை போக்கு, என் சகோதரர் பசியை போக்க மற்ற மிருகங்களையும் அனுப்பி வை என்று கூறியது. உடனே முயல், உங்கள் அனைவருக்கும் பசி தீர்த்தால் இந்த காட்டில் உள்ள அனைத்து மிருகங்களும் ஒரே நாளில் அழிந்துவிடும் என்று கூறியது. உங்களை கொன்று தின்று விட்டு வேறு காட்டிற்கு செல்கிறோம். அங்கு உங்களை போல நன்றாக தின்று உடல் கொழுத்த மிருகங்கள் இல்லாமல் போய்விடுமா என்ன என்று சிரித்தபடி சொன்னது நரி. நன்றி கெட்ட நரியே, உன்னை விட மேலானது அந்த சிங்கம். எங்களை கொல்வதற்கு எங்களிடம் அனுமதி கேட்டது. அதுவும் அல்லாமல் ஒரு நாளைக்கு ஒரு மிருகத்தை தான் உண்பேன் என்று சம்மதித்தது. ஆனால் நீ ஒரே நாளில் உன் சகோதரர்களையும் நண்பர்களையும் அழைத்து வந்து மொத்த காட்டையும் சூறையாட நினைக்கிறாய். இது மிகவும் தவறு. இப்பொழுது நான் அந்த சிங்கத்திற்கு செய்த துரோகத்தை நினைத்து மிகவும் வெட்கப்படுகிறேன். கண்ணீருடன் கதறியது அந்த முயல். நரி தன் உடன்பிறப்புகளை பார்த்து, இது சரிப்பட்டு வராது, வாருங்கள் வேட்டையை தொடங்குவோம் என்று சொல்ல உடனே நரிகள் கூட்டம் கால்களை முன்னால் வைத்தன. அப்பொழுது வானத்திலிருந்து பெரிய இடி விழுந்தது. அனைத்து மிருகங்களும் அதிர்ச்சியுடன் பார்த்தது. இடி விழுந்த இடத்திலிருந்து சிங்கம் பாய்ந்து வந்தது. சிங்கத்தின் மேல் நிறைய சாயங்கள் இருந்தது. அதை பார்த்த மற்ற மிருகங்கள் எல்லாம் அதிர்ச்சியுடன் நின்றது. ஆனால் முயலும் நரியும் மிகவும் குற்ற உணர்வுடன் அங்கு நின்றது. அப்பொழுது மழை பொழிந்தது. சிங்கத்தின் மேல் இருந்த சாயமும் நரியின் மேல் இருந்த சாயம் வெளுத்தது. உடனே சிங்கம், அட நரியே, இந்த சாயங்களை பூசிதான் என்னை ஏமாற்றி விட்டாயா என கத்தியது. அட முட்டாள் முயலே, இடத்தை கொடுத்தால் மடத்தையே பிடுங்கும் இந்த நன்றி கெட்ட நரியை நம்பியா என்னை கொல்ல துணிந்தாய் என்று திட்டியது. முயல் தலை குனிந்து நின்றது. அனைத்து மிருகங்களும் சிங்கத்திடம் சென்று, இந்த முயலின் பேச்சை கேட்டு ஒரு கெட்டவனுக்கு அடைக்கலம் கொடுத்து மிகப்பெரிய தவறு செய்துவிட்டோம். இந்த நரிக்கூட்டம் எங்கள் அனைவரையும் ஒரே நேரத்தில் அழிக்க துணிந்து விட்டது. நீங்கள் தான் எங்களை காக்க வேண்டும். இந்த முயலின் பேச்சை கேட்டு அறியாமையால் நாங்கள் செய்த தவறை பெரிய மனது கொண்டு மன்னிக்கவும் வேண்டும் சிங்கராஜா என்று கூறி அனைத்து மிருகங்களும் சிங்கத்தின் முன்பு மண்டியிட்டு அமர்ந்தன. நான் இந்த காட்டில் இருந்திருந்தால் இவர்கள் எல்லாம் உங்களை வேட்டையாட இப்படி ஒன்றாக திரண்டு தைரியமாக வந்திருப்பார்களா ஒரு நாட்டின் ராஜாவை அழிக்க நினைப்பதும் உங்களை நீங்களே அழித்து கொள்ள நினைப்பதும் ஒன்றுதான் என்று கர்ஜிக்க அனைத்து மிருகங்களும் குற்ற உணர்வுடன் மண்டியிட்டு கிடந்தன. காட்டெருமை, தவறு நடந்துவிட்டது சிங்கராஜாவே, கூரிய பற்களுடைய இந்த நரிகளிடமிருந்து எங்களை காத்தருளும் என்று கூறியது. உடனே எதிரே கம்பீரமாக நின்ற சாயம் கலந்த நரியை ஒரே அடியில் அடித்த சிங்கம் நரியை பார்த்து, அன்று என்ன சொன்னாய்? இந்த முயல் என்னை பிடிக்க போட்ட தூண்டிலா? இல்லை இல்லை, உன்னையும் உன் கூட்டத்தையும் ஒன்றாக பிடித்து உண்ண உனக்கு நான் போட்ட புழுதான் இந்த முயல் என்று சொல்லியபடி நரியின் மீது பாய்ந்து அதன் கழுத்தை கூரிய பற்களால் கடித்து ரத்தத்தை உறிந்து குடித்தது சிங்கம். அதை பார்த்து பயந்து போன அனைத்து நரிகளும் தப்பித்தோட முயற்சி செய்தது. ஆனால் சிங்கமோ ஒன்றை கூட தவற விடாமல் அனைத்து நரிகளையும் பிடித்து சென்று ஒரு குகைக்குள் அடைத்தது. இனி இந்த காட்டில் யாராவது எனக்கு துரோகம் செய்தால் பின்பு ஒரு மிருகங்கள் இங்கு வாழ முடியாது என்று சிங்கம் கர்ஜித்தது. உடனே முயல் ஓடி வந்து, முதலில் என்னை கொன்று தின்னுவிடுங்கள், எல்லாம் தவறுக்கும் நான் தான் காரணம், இந்த காட்டில் உள்ள அனைத்து மிருகங்களும் அழிய நான் காரணமாக இருந்தேன், என்னை உடனே கொன்று தின்னுங்கள் என்று கெஞ்சியது. ஆனால் சிங்கமோ, உன் தவறுக்கு மன்னிப்பு இல்லை, இருந்தாலும் உனக்கு அதிர்ஷ்டம் நிறையவே இருக்கிறது முயலே, உனக்கு ஒரு சலுகை தருகிறேன், கொஞ்ச நாள் நிம்மதியாக உன் குடும்பத்துடன் வாழ்ந்துவிடு. எனக்கு நரிகள் நிறைய சிக்கியுள்ளன, அவைகளையெல்லாம் தின்றுவிட்டு அதன் பிறகு உன்னை ருசிக்கிறேன் என்று சொல்ல முயல் சற்று நிம்மதி அடைந்தது. மற்ற மிருகங்களும் சிங்கத்தின் இந்த தாராள குணத்தை பார்த்து சந்தோஷப்பட்டன. அரசனுக்குரிய தலைமை பண்பு இதுதான். ஆனால் அந்த நரியோ தினமும் விதவிதமாக உணவு கொடுத்த நம்மையே ஒரு நாளில் மொத்தமாக கொன்று புசிக்க தொடங்கிவிட்டது என்று சிங்கத்தை உயர்வாக பேசிக்கொண்டு சென்றன. சிங்கத்திடம் நிறைய நரிகள் சிக்கிக் கொண்டதால் பல காலங்கள் அந்த சிங்கத்துக்கு அந்த நரிகளின் உணவு கிடைத்தன. அதுவரை மற்ற மிருகங்கள் எல்லாம் உயிர் பயமின்றி சந்தோஷமாக வாழ்ந்தன அந்த காட்டில். நன்றி.